إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. அன்புள்ள சகோதரர்களே, புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து காத்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு உரித்தாக என்று பிரார்த்தித்தவனாக, அவனது சாந்தியும் சமாதானமும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் ஏனைய தாபீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும் ஏனைய முஸ்லிம்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாகவும் எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, பொதுவாகவே மனிதர்களிடத்தில் சில பண்புகள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. மனிதர்களிடத்தில் சில பண்புகள் இருக்க வேண்டும். அந்த பண்புகள் இல்லை என்று சொன்னால் அவர்களால் ஒரு கூட்டு சமுதாயமாக வாழ முடியாது. ஒரு கூட்டாக, ஒரு ஒன்றுபட்ட ஒரு சமுதாயமாக, பிரச்சனைகள் அற்ற சமுதாயமாக வாழ வாழ முடியாது. அப்போது சில பண்புகள் அப்படி இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அதில் மிக முக்கியமான ஒரு பண்பு தான் ஒருவருடைய நிலைமையை நாம் புரிந்து கொள்வது. ஒருவருடைய நிலைமையை நாம் புரிந்து கொள்வது. நம்ம இஸ்லாத்தை பார்க்கின்றோம், இஸ்லாத்தினுடைய பல சட்டங்களை பார்க்கின்றோம். எல்லா சட்டங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபஸ்ட்டு சொல்கிறான் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு, மக்களே, இஸ்பிரு, பொறுத்து கொள்ளுங்கள், வசாபிரு, சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள், வராபித்து, ஒருவர் ஒருவர் புரிந்து ஒரு ஒன்றிணைப்போடு நடந்து கொள்ளுங்கள். இப்படியாக இஸ்லாம் நம்மை புரிய சொல்லுகிறது. இஸ்லாத்தினுடைய சட்டங்களை நாம் பார்க்கின்ற நேரத்திலே அப்படிதான். இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் அதாவது கராராக இருக்காது. அதாவது இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இல்லை என்றால் நீ வாழவே முடியாது என்கின்ற அமைப்பில் இருக்காது. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். எப்படி இருக்கும்? இதை செய்ய முடிந்தால் இதை செய்யுங்கள், அதை செய்ய முடியாட்டி இதை செய்யுங்கள், இப்படியாக பல படித்தரங்களை கொடுத்து இதுதான் கடைசி கேட்டகிரி, இதற்கு கீழே குறையாமல் பார்த்துக்கங்க. இப்படிதான் இஸ்லாம் வந்து சட்டங்களை சொல்லும். ஒரு தொழுகையை எடுத்துக்கொண்டால் கூட தொழுகை உங்களால் பள்ளிக்கு வர முடியாத ஒரு கடுமையான ஒரு நோய் இருக்கிறதா நீங்கள் வீட்டிலேயே தொழுவுங்க, அல்லது ஒரு கடுமையான ஒரு கிளைமேட்டாக இருக்கா, ஒரு புயல் அடிக்கிறதா நீங்கள் வீட்டில் இருங்க, உங்களால் நின்று தொழ முடியவில்லை என்று சொன்னால் அமர்ந்து தொழுவுங்கள், அல்லது உட்கார்ந்து தொழுவுங்கள், அல்லது படுத்து தொழுவுங்கள், அல்லது சைகையாவது தொழுவுங்கள். இப்படி பல சலுகைகளை இஸ்லாம் வழங்குவதை பார்க்கின்றோம். ஒரு நோன்பை எடுத்துக்கொண்டால் கூட, நோன்பு என்பது கட்டாய கடமையாக இஸ்லாம் சொன்னாலும் கூட அதில் நோயாளிகளுக்கு தனி சட்டத்தை சொல்லுகிறது. அவர்கள் நோன்பு வைக்க முடியாத சூழலாக இருந்தால் அவர்கள் அதற்கு பதிலாக பரிகாரம் கொடுக்கலாம். அவர்களால் நோன்பு வைக்க முடியவில்லை என்று சொன்னால் இடையில் நோன்பை அவர்கள் உயிர் போகின்ற தருவாயில் விட்டுவிடலாம், ஒரு கடுமையான நோயினுடைய தருவாயில் விட்டுவிடலாம். இப்படி எந்த ஒரு இபாதத்துகளை எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் இஸ்லாம் அதில் சலுகைகளை வைத்து சொல்லுகிறது. அதில் என்ன வைக்குது? சலுகைகளை வைத்து. ஒரு மனிதனுக்கு பல சூழல் இருக்கும். எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே மாதிரியாக படைக்கவில்லை, ஒரே அமைப்பில் படைக்கவில்லை. ஒவ்வொருத்தருடைய ஒரு சூழல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போது ஒவ்வொருவருடைய சூழலை பொறுத்து இஸ்லாம் சட்டம் சொல்வதை பார்க்கின்றோம். இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் கடுமையானது, நம்ம படிச்சிருக்கோம். இஸ்லாத்தினுடைய தண்டனைகள் என்பது கடுமையானது. மற்ற தண்டனைகள் எப்படி இருக்கும்? இப்போ ரீசெண்டாக கூட ஒன்று பார்த்தோம். என்னது? இஸ்லாத்தினுடைய அந்த சட்டங்களுக்கும் இன்னொரு சட்டங்களுக்கும் உள்ள வேறுபாடை ஒருத்தர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நீங்கள் ஒரு லோன் போட்டு அந்த லோனை முப்பது வருஷம் கட்டணும், உங்களுக்கு பணம் தேவைப்படுது, நீங்கள் முன்னேறணும், அதுக்காக அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? லோன் போடுறீங்க. அந்த லோனை எத்தனை வருஷம் கட்டணும்? முப்பது வருஷம் கட்டணும். அதுக்கு பதில் நீங்கள் ஒரு பேங்க்கில் கொள்ளையடிச்சிங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் தான் ஜெயிலு, அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்துடலாம், அந்த பணம் உங்களுக்கு தான் அப்படின்றார். இப்படி மற்ற ஆனால் இஸ்லாமியனுடைய சட்டத்தை எப்படி சொல்லணும்? ஒருவர் திருடுகிறார் என்று சொன்னால் அவருடைய கை வெட்டப்பட வேண்டும் என்று சொல்லும். ஒருவர் திருடுறாரு அப்படின்னா என்ன பண்ணணும்? அவருடைய கை வெட்டப்பட வேண்டும் என்று சொல்லி எப்போதெல்லாம் பிற மக்களுடைய உரிமைகளில் கை வைக்கிறாரோ அப்போதெல்லாம் இஸ்லாம் கடுமையான சட்டங்களை சொல்லும். ஆனால் அந்த கடுமையான சட்டங்களில் கூட அந்த செய்த மனிதரை இஸ்லாம் பார்க்க சொல்லுகிறது. ஒருவர் பசிக்காக திருடுறார், அவருக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அத்தியாவசியமான ஒரு ஆடை அவருக்கு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை திருடினால் அவருடைய கையை வெட்ட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அவருடைய கையை வெட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை. யார் யார் ஆடம்பரத்திற்காக திருடுகிறாரோ அவருடைய கையை வெட்டுங்கள். புரியுதா? அப்போ தண்டனைகளை சொல்லுகின்ற நேரத்தில் கூட ஒரு மனிதர் கொலை செய்து விடுகின்றார். அவர் கொலை செய்தால் அவர் கொல்லப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம். ஆனால் அவர் என்ன சூழ்நிலையில் செய்தார்? தவறுதலாக செய்தாரா, அல்லது தெரியாமல் செய்தாரா, அல்லது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல நடந்துருச்சா? இப்படி பார்க்க சொல்லுகிறது. அதே நேரத்தில் அவரை மன்னிக்கக்கூடிய உரிமைகளையும் இஸ்லாம் கொடுக்கிறது. இப்படி ஒவ்வொரு சூழலிலும் இஸ்லாம் ஒரு மனிதனை நாம் புரிய வேண்டும் என்பதை சொல்லுகின்றது. அவனுடைய சூழல் என்ன, அவன் எதனால் அதை செய்தான், அவனுடைய சூழலில் நாம் இருந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறதை பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அவர்களுடைய காலத்தில் வந்து அதாவது நோன்புடைய காலங்களில் மனைவியோடு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டு விட்டால் அதற்கு மிகப்பெரிய ஒரு கஃபாராவை இஸ்லாம் சொல்லுகிறது. இரண்டு மாதம் தொடர்ச்சியாக நோன்பு வைக்க வேண்டும். அதில் கூட எப்படி சொல்லுகிறது? ஃபைல்லம் எஸ்தத்தியா, அது ஒருவருக்கு முடியவில்லை என்று சொன்னால் அடிமையை விடுதலை விட வேண்டும். அதுவும் முடியவில்லை என்று சொன்னால் அறுபது ஏழைகளுக்கு நோன்பு அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். அப்போ ஒரு மனிதர் இந்த தவறை செய்து விடுகின்றார். ஒரு மனிதர் என்ன பண்றாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையினுடைய காலத்தில் இந்த தவறை செய்து விடுகின்றார். அதாவது நோன்பினுடைய அந்த பகலில் தன்னுடைய மனைவியோடு அவர் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு விடுகின்றார். இது ஒரு மிகப்பெரிய குற்றம். அப்போ அந்த குற்றத்திற்கான பரிகாரத்தை அவர் கொடுக்க வேண்டும். நேராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வரார். அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படிப்பட்ட ஒரு தவறு நடந்து விட்டது அப்படின்னு சொல்றார். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களால் தொடர்ச்சியாக ரெண்டு மாதம் நோன்பு வைக்க முடியுமா? அல்லது உங்களால் அதாவது என்னது இரண்டு அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க முடியுமா? அல்லது உங்களால் ஒரு அடிமையை விடுதலை விட முடியுமா என்று கேட்கின்ற நேரத்தில் அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு எதுவுமே முடியாது, எனக்கு எதுவுமே முடியாது, என்கிட்ட பணமும் கிடையாது, என்கிட்ட பொருளாதாரமும் கிடையாது, என்கிட்ட உடல் சக்தியும் கிடையாது, எனவே இந்த மூணுமே என்னால் முடியாது, நான் ஒரு பரம ஏழை என்று சொல்லுகின்றார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சட்டத்தை பேசவில்லை. அது எப்படி முடியாட்டி நீ எப்படி செய்யலாம் அந்த தவற என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல. மாற்றமா என்ன செய்கிறாங்க? தான் அவர் கொடுக்க வேண்டிய அந்த அறுபது ஏழைக்கு உணவளிக்கணும் இல்லையா, அந்த அளவிற்கான ஒரு உணவை எடுத்து அவருடைய கையில் கொடுக்குறாங்க. இதை போய் நீங்கள் அறுபது ஏழைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த மனிதர் சொல்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மதினாவில் என்னை விட ஏழை எனக்கு யாரும் தெரியாது. என்ன சொல்கிறாரு? என்னை விட எனக்கு யாரும் ஏழைகளை தெரியாது, ஏன்னா நான் அவ்வளோ ஒரு ஏழையாக இருக்கேன் என்று சொன்ன நேரத்தில் அந்த இடத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டத்தை பேசவில்லை. நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், மறுபடியும் நீ என்ன பேசுற, குதர்க்கமாக பேசுறியா அப்படிலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவில்லை. எடுத்துக்கொண்டு போங்க. நான் என்ன சொன்னாங்க? அப்போ ஒரு ஒரு மனிதனுடைய சூழலையும் இஸ்லாம் புரிந்துதான் அவர்களுக்கு சட்டத்தை சொல்வதை பார்க்கின்றோம். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரே ஹைட்டு கிடையாது, எல்லாரும் ஒரே கலர் கிடையாது. அதே மாதிரி எல்லாருடைய சூழலும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு மனிதர் அன்றாடம் பள்ளிக்கு வரக்கூடிய ஒரு மனிதர் மரணித்து ஒரு அன்றாடம் பள்ளிக்கு வரக்கூடிய ஒரு மனிதர் திடீர்னு வரல, ஒரு கொஞ்ச நாளாவே ஒரு ஆளை காணோம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, எதனால் அவர் வரல அப்படின்னு சொல்கிற நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, அவருக்கு ஒரு நேசமான ஒரு குழந்தை இருந்தது, அவருக்கு ஒரு பையன் இருந்தார், அவர் அவர் ரொம்ப நேசிச்சார். ஆனால் அந்த சிறுவன் மௌத்தாயிட்டான், அந்த சிறுவன் மௌத்தாயிட்டான், அந்த சோகத்தின் காரணமாக அவள் வராமல் இருக்கிறார் என்று சொன்ன நேரத்தில் உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டம் பேசவில்லை. தொழுகை எவ்வளவு முக்கியமானது, தொழுகைக்கு வராதனுடைய தண்டனை தெரியுமா என்றெல்லாம் கேட்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க. அந்த குழந்தையினுடைய அந்த விஷயங்களை விசாரிக்கிறார்கள், அவருக்கு ஆறுதல் சொல்கிறார்கள், வருகிறார்கள். அப்போ இஸ்லாம் சில விஷயங்களை கடுமையாக சொல்லியிருந்தாலும் கூட சில மனிதர்களுடைய சூழ்நிலையை கவனிக்கின்ற நேரத்தில் அதில் இஸ்லாம் தளர்வுகளை கொடுக்கின்றது. இதிலிருந்து நமக்கு தெரிய வருகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், அடுத்தவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுடைய சூழலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஜனாதிபதி, ஒரு நாட்டினுடைய தலைவர். ஒரு நாட்டினுடைய ஒரு தலைவர் வீட்டுக்குள்ளே இருக்காரு. ஒருத்தர் வராரு வாசலுக்கு, வீட்டு வாசலுக்கு வந்து சத்தம் போட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட சொல்றாரு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாதிபதி, அவரை ஒரு மனிதர் சத்தம் போட்டு அழைக்கிறாரு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல கோவப்படலை, மாற்றமா பணிந்தவர்களாக வருகின்றார்கள். நான் உங்களுக்கு தர வேண்டிய பொருளை ஏற்கனவே எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பணிவோடு வந்து தராங்க. அந்த மனிதர் சொல்லுகின்றார், அந்த சத்தம் போட்டு சொன்னார் இல்லையா, அந்த மனிதர் சொல்லுகின்றார், இன்னஹு லைஸ பி ஜப்பார், முஹம்மதை பொறுத்த வரைக்கும் அவர் அதிகாரம் பிடித்தவர் கிடையாது, ஆணவம் பிடித்தவர் ஆணவம் பிடித்த மனிதர் கிடையாது என்று எந்த மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சத்தம் போட்டு கூப்பிடுறாரோ அவரே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கிறாரு. அவர் எல்லா மனிதர்களையும் புரிந்தவராக தான் இருக்கின்றார், எல்லா மனிதர்களையும் புரிந்தவராக தான் இருக்கின்றார் என்பதை சொல்லுகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு விமர்சனம் இருந்தது. அது என்ன விமர்சனம்? உதுன். உதுன் என்றால் காது என்ற அர்த்தம். உதுன்னா என்னது? காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து காதுன்னு சொல்லுவாங்க. எதுக்காக காதுன்னு சொல்றாங்கன்னா, யார் பேசினாலும் கேட்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் பேசினாலும் கேட்பாங்க. இவனுடைய தரம் என்ன? சாதாரணமாக ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு யாசகம் கேட்கக்கூடிய மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அவருடைய கதையெல்லாம் சொன்னாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நின்று கேட்பாங்க. நின்று கேட்டு அவரோட பேசுவாங்க. இதனால் எதிரிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த ஒரு விமர்சனம் தான் என்னது? உதுன். எல்லாத்தையும் கேட்கிறாரு. நம்மெல்லாம் ஒரு ஸ்டேட், நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, அவர் பேசுறதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருப்போமா? ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உடனே குர்ஆனுடைய வசனத்தை இறக்கின்றான். குல் ஹுவ உதுன் ஹைர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுன் தான், ஆனால் எப்படிப்பட்ட உதுன்? நல்லதை கேட்கக்கூடிய மனிதர். நல்ல விஷயங்களாக இருந்தால் அது எவ்வளவு சாதாரண மனிதர் சொன்னாலும் சரி, அவருடைய சூழலை புரிந்து அவருடைய அந்த விஷயத்தை புரிந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை புரிந்து கொள்ளக்கூடிய, அதை கேட்கக்கூடிய மனிதராக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த புரிதல் என்பது, ஒரு மனிதனை நாம் புரிந்து கொள்வது என்பது எல்லா விஷயங்களிலும் மிக அவசியமான ஒன்று. ஒரு சகோதரத்துவம் ஏற்படுவதற்கும் ஒரு கூட்டமைப்பாக வாழ்வதற்கும் இந்த புரிதல் என்பது இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் இந்த புரிதல் என்பது நிச்சயம் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்க வேண்டும். காரணம், ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை தந்தையை பார்க்கின்ற நேரத்தில் என்ன தோணும்? என்னுடைய தந்தை இப்படி கண்டிக்கிறாரே, என்னுடைய தந்தை என்னை திட்டுறாரே, என்னுடைய தந்தை என்னை அடிக்கிறாரே, எதை சொன்னாலும் ஏதாவது ஒன்று பேசுகிறாரே, எனக்கு எதிராகவே பேசுகிறாரே என்றுதான் அந்த பிள்ளைகளுக்கு தோன்றும். ஆனால் தந்தையை நாம் புரிகின்ற நேரத்தில் எதனால் அவர் திட்டுகின்றார், அவர் எதனால் இதை விஷயத்தை சொல்லுகின்றார், அவருடைய புரிதல் என்ன, எதன் காரணமாக என்னை கண்டிக்கிறார், சும்மா என்னை கண்டிக்க மாட்டாரு, அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணத்தை நான் புரிந்து கொண்டேன் என்று சொன்னால் என்னுடைய தந்தையை நான் புரிந்து கொள்வேன்.
அதே போலதான் தாய் தாய் என்னை ஏசுகிறாள் என்று சொன்னால் அவள் எதன் காரணமாக ஏசுகிறாள்? அவள் ஏசுகிறாள் என்று சொன்னால் அதில் நிச்சயமாக ஒரு நன்மை இருக்கும். அந்த நன்மையின் காரணமாகத்தான் என்னுடைய தாய் என்னை திட்டுவார் என்கின்ற ஒரு புரிதல் நமக்குள் வரும் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு நம்முடைய சகோதரத்துவமும் நம்முடைய உறவுகளும் பலப்படும். அதே போலதான் குடும்ப வாழ்க்கையில் மனைவியினுடான அந்த புரிதல், மனைவியை நாம் புரிகிறது. எப்பவுமே மனிதனுடைய இந்த குடும்ப வாழ்க்கையினுடைய அந்த சூழலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, தன்னுடைய சைடிலிருந்து மட்டும்தான் மனுஷன் யோசிக்கிறான். போனவொடனே என்ன கேட்கறது, என்ன சமையல்னு கேட்பாரு. அவங்க ஒரு சமையலை சொல்லுவாங்க. உடனே நம்ம என்ன கேட்கறது, நான் இதைத்தானே சொன்னேன், நீ ஏன் அதை செஞ்ச, நான் இதை தானே சொன்னேன், நீ ஏன் அதை செஞ்ச என்று அவர்களுடைய சூழலை புரியாமல் இவர் பேசிக்கிட்டு இருப்பார். உண்மையிலேயே அவர்களுக்கு ஏதாவது ஒரு உடல் குறைபாடு இருந்திருக்கும், உடல் நலம் சரியில்லாமல் இருந்திருக்கும், ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கும், அதன் காரணமாக முடியவில்லை என்பதற்காக சமைத்திருப்பார்கள். ஆனால் இவர் என்ன பண்ணுவார், நான் சொன்னதை நீ செய்யவில்லை. அந்த இடத்தில் நாம் அதிகாரம் பேசுவதை விட எதன் காரணமாக இது நடந்தது, ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்க, உனக்கு நல்ல ட்ரெஸ் இருக்க தானே செய்யுது, ஏன் இந்த அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டிருக்க அப்படி கேட்பதை விட எதன் காரணமாக அவங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க, எதன் காரணமாக அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க, இந்த பொருள் இங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு சோ ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம் என்கின்ற அந்த காரணத்தை நாம் விளங்க முற்படுவோம் என்று சொன்னால், அதை புரிய முற்படுவோம் என்று சொன்னால் அந்த இடத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் குறையும். ஆனால் மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுயநலவாதியாக படைத்திருக்கின்றான். மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமானவர்களை, மனிதனுடைய இயல்பு என்பது சுயநல இயல்பு தான். தன்னுடைய நலவு என்ன, அடுத்தவனுக்குடைய விஷயத்தை விட நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய நலவு என்ன, என்னுடைய முன்னேற்றம் என்ன என்பதை மட்டும்தான் மனிதன் யோசிப்பான், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அந்த சிந்தனை மனிதனுடைய எல்லா இடத்திலும் செயல்படும். அதன் காரணமாகத்தான் மனைவியினுடைய இடத்திலிருந்து யோசிக்காமல் இவர் என்ன பண்றாரு, கணவன் என்கின்ற இடத்திலிருந்து யோசிக்கிறார். கணவன் என்னுடைய அதிகாரம், என்னுடைய என்னுடைய அந்த ஆட்சி, இப்படியாக ஒரு அதிகார பார்வையிலிருந்து யோசிக்க யோசிப்பதால் தான் அதிகமான கணவர்களால் மனைவியை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதிகமான கணவர்களால் அதிகமான கணவர்களால் என்ன பண்ண முடியல, தன்னுடைய மனைவியை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மனிதனை பொறுத்த வரைக்கும் அவன் தனக்கு வந்து நீதி, தனக்கு வந்து வாதி, தனக்கு வந்து யாரு வக்கீல். தான் ஒரு தவறை செய்து விட்டால் தனக்கு சார்பாக வாதாடுவான். நான் தவறு செஞ்சது உண்மைதான், ஆனால் எதன் காரணமாக தவறு செஞ்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காரணங்களை தேடுவான் மனிதன். அதே தவறை இன்னொரு மனிதர் செய்கின்ற நேரத்தில் நீதிபதியாக மாறிடுவான். தான் செஞ்சால் வாதியாக இருப்பான், அதே அடுத்தவன் செஞ்சால் என்ன பண்ணிடுவான், நீதிபதியாக மாறுவான். அது எப்படி அந்த தவறை செய்யலாம், அந்த தவறினுடைய விபரீதம் தெரியுமா, அது எப்படிப்பட்ட தவறு தெரியுமா? அதே சூழல் இன்னொரு மனிதருக்கு இருக்கின்ற நேரத்தில் மனிதனுடைய அந்த சுயநல சிந்தனை என்பது அவனை நீதிபதியாக மாற்றுகிறது. அந்த இடத்துல தீர்ப்பு சொல்லுவான், நீ செஞ்சது தப்பு, நீ செஞ்சது தண்டனைக்குரிய குற்றம் என்று சொல்லுவான். அந்த தவறை தான் செய்கின்ற நேரத்தில் பல நியாயங்களை சொல்லுவான், பல காரணங்களை சொல்லுவான். இது போன்றுதான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கின்றான். இப்போ இந்த கெட்ட குணங்களை மனிதன் மாற்றிக்கொள்ள வேண்டும். மனிதனுக்கு பல கெட்ட குணங்கள் இருக்கும். அதில் ஒரு கெட்ட குணம்தான் தன்னை மட்டும் மையமாக வைத்து பிறரை யோசிப்பது, தன்னை மையமாக வைத்து பிறரை யோசிப்பது. அதனால்தான் இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையில் பல சச்சரவுகள், பல தொந்தரவுகள், பல கஷ்டங்கள், பல சண்டைகள் அதிகரிப்பதற்கு காரணம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதினோரு மனைவிகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்சி தலைவர், இவ்வளவு கண்ணியமான ஒரு போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு மனைவியினுடைய ஒரு வீட்டில் இருந்துகிட்டு இருக்காரு. சூழ சஹாபாக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. சூழ நம்மை சுற்றி கண்ணியமான ஒரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ வேறொரு மனைவியினுடைய வீட்டிலிருந்து சாப்பாடு வருகிறது. வேறொரு மனைவியினுடைய வீட்டிலிருந்து என்ன வருது? ஆயிஷா ரலியல்லாஹுடைய வீட்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹுடைய வயதை பொறுத்த வரைக்கும் மிகவும் இளமையானவர்கள். அவர்களை திருமணம் முடிக்கின்ற நேரத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது வயது, ஆறு வயதில் திருமணம் முடித்தார்கள், ஒன்பது வயதில் திருமண வாழ்க்கையில் ஒன்றிணைந்தார்கள். அப்போ அவ்வளவு ஒரு சின்ன ஒரு பொண்ணு தான் யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதிர்ச்சியான ஒரு மனிதர், வயது கடுமையான ஒரு வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இப்படி கண்ணியமான ஒரு இடத்துல இருக்கிற நேரத்தில் அந்த சாப்பாடு வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த சாப்பாடை தட்டி விடுறாங்க. அந்த சாப்பாட்டை என்ன பண்ணுறாங்க? தட்டி விடுறாங்க. அந்த சாப்பாடு கீழே விழுந்து அந்த உடஞ்சி போயிடுது அந்த பாத்திரங்கள் எல்லாம். இதே இடத்தில் நம்மளை வைத்து யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல நடக்கிற விஷயம் என்னவா இருக்கும்? ஒன்று அடியாக இருக்கும், அல்லது திட்டாக இருக்கும். அன்றைக்கு நாளே ரெண்டாக போயிடும். இன்றைய அந்த ஒரு வாரமே எப்படி போயிடும்? என்னுடைய மானத்தில் நீ கை வச்சிட்டியே, நாலு பேர் நாலு பேருக்கு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டியே, அவங்க என்ன என்ன நினைப்பாங்க, ஊர் என்ன என்ன நினைக்கும், இப்படி நீ பண்ணியிருக்கலாமா என்று அதை சொல்லி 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 என்ன பண்ணுவோம்? அந்த இடத்தில் அந்த ஒரு வாரம் அல்லது ஒரு மாதத்தை கூட என்ன பண்ணிடுவோம்? அந்த விஷயத்தை சொல்லி சொல்லி நம்ம யோசிச்சு கொண்டே இருப்போம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் அந்த விஷயத்தை புரிகிறார்கள். என்ன புரிகிறார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இன்னொரு மனைவியினிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த உணவின் காரணமாக ரோஷம் ஏற்படுகிறது. அந்த ரோஷத்தை புரிந்து கொள்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனிகிறார்கள். அந்த சாப்பாடை எல்லாம் எடுக்கின்றார்கள். எடுத்துவிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்கள்? உங்களுடைய தாய் கோபப்பட்டு விட்டார் என்ற வார்த்தையை தவிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு எதையும் சொல்லவில்லை. இது போன்ற ஒரு வார்த்தையெல்லாம் நம்மால் என்ன பண்ண முடியாது, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு வார்த்தை. இன்றைக்கு நம்முடைய சூழல் எப்படி இருக்கு, அது கற்பனையில கூட நம்மளால் என்ன பண்ண முடியல, சகிச்சு கொள்ள முடியாத அளவிற்கு நாம் பிற மனிதர்களை புரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது தான் இன்றைக்கு நாம் பிறரோடு சிரிக்க முடியாமல், பிறரோடு பழக முடியாமல், பிறரை பார்த்தால் முகம் சுளிக்கின்ற அளவிற்கு வாழ்வதற்கான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால் அவர்களுடைய சூழல்களை நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பது. ஒரு மனைவி, நாம் என்ன புரிய வேண்டும்? ஒரு மனைவியாக ஒருவர் எனக்கு இருக்கிறார் என்று சொன்னால் அவர் யார்? அந்த மனைவி என்பவள் யார்? யாரோ ஒருத்தி.
மனைவி என்பவள் யார்? எனக்கு இதற்கு முன்னால் பார்த்ததும் கிடையாது, இதற்கு முன்னால் அவளை நான் என்ன பண்ணது கிடையாது, பேசியதும் கிடையாது. எங்கோ ஒரு இடத்திலிருந்து யாருடைய வயிற்றிலோ பிறந்து எனக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண் என்னோடு எனக்காக என்னுடைய வீட்டில் வந்து வசிக்கிறாள் என்று சொன்னால், அவருடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, அவருடைய தந்தையை விட்டுவிட்டு, தாயை விட்டுவிட்டு, அவள் வாழ்ந்த வீட்டை விட்டுவிட்டு, அவளுடைய சகோதரிகளை விட்டுவிட்டு, அவளுடைய சந்தோஷத்தை விட்டுவிட்டு, யாரென்றே தெரியாத நேற்று அறிமுகமான ஒரு மனிதரான என்னோடு அவள் வருகிறாள் என்று சொன்னால் எவ்வளோ ஒரு பெரிய தியாகத்தை செய்துவிட்டு வருவாள். அவளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், அவளுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் ஒரு மனிதன் யோசிக்கின்ற நேரத்தில் அவன் ஒரு வேளைகளில் அவளை திட்டிவிட்டால் கூட அடுத்த வேளையில் புரிந்து கொள்வான். அவளுடைய சூழல் என்னவாக இருந்தது, அவளுடைய சிந்தனை எப்படி இருந்திருக்கும், அவள் எப்படி பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை அந்த நேரத்தில் அவன் மன்னிப்பு கேட்பான். இன்றைக்கு நம்முடைய நிறைய பேருடைய வாயில என்ன வரதில்லை, திட்டு வருதே தவிர அதற்கு அடுத்தபடியாக மன்னிப்பு வராமல் இருப்பதற்கான காரணம் அவர்களுடைய சூழல், அதை நாம் புரிவதில்லை. என்ன யோசிக்கிறோம்? நான் போய் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறதா, நான் எப்படிப்பட்டவன், நான் ஒரு ஆம்பளை, நான் போய் எப்படி ஒரு பொம்பளைகிட்ட என்ன பண்ண முடியும், மன்னிப்பு கேட்க முடியும் என்கின்ற அந்த அதிகார சிந்தனை தான் நம்ம அதிகமான இடத்துல தலை தூக்குகிறதே தவிர நான் அவளுடைய சூழலில் இருந்தால் எப்படி நடந்து கொள்வேன் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நான் அவளுடைய சூழலில் இருந்தால் என்ன செய்திருப்பேன் என்பதை யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அதில் உள்ள நியாயங்கள் நமக்கு புலப்படும். அதனால்தான் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதர் ஒரு தவறை செய்தார் என்று எனக்கு காதுக்கு வருகிறது என்று சொன்னால் நான் அவருக்கு ஐநூறு காரணங்களை சொல்லுவேன். ஒரு மனுஷர் என்ன பண்ணிட்டாரு, இவர் இப்படி பண்ணிட்டாருப்பா அப்படின்ற ஒரு செய்தி என்னுடைய காதுகளுக்கு வந்தால் நான் ஐநூறு காரணங்களை எனக்குள் நான் நினைத்து கொள்ளுவேன். இதனால் அவர் செஞ்சிருக்கலாம், அவர் கஷ்டத்தில் செஞ்சிருக்கலாம், நோயில் செஞ்சிருக்கலாம், அல்லது அந்த காரணமாக செஞ்சிருக்கலாம், அறியாமையில செஞ்சிருக்கலாம். இப்படியாக ஐநூறு காரணங்களை நான் போட்டு பார்ப்பேன். அந்த ஐநூறு காரணங்களும் செட்டாகாட்டியும் ஐநூற்றி ஓராவது ஒரு காரணத்தை நான் போடுவேனே தவிர அவரை நான் குறை காண மாட்டேன், அவரை நான் தவறாக நினைக்க மாட்டேன். அப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்கும் காரணங்கள் என்பது இருக்கும். ஒரு மனிதர் ஒரு பள்ளிக்கு வராமல் இருக்காரா, நிச்சயமாக அவருக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். நிச்சயமாக அந்த இடத்துல நம்ம அவரை போய் குற்றம் பிடிக்கக்கூடாது. நீங்கள் ஏன் வரல, நீங்கள் ஏன் தொழுவுல, நீங்கள் ஏன் சுன்னத் தொழுவுல, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, நீங்கள் வியாபாரத்தில் அணி, அவருக்கு புரிய வைக்க வேண்டும். அவருக்கு என்ன பண்ணணும், நீங்கள் செய்வது தவறு என்பதை புரிய வைக்க வேண்டும். அதே நேரத்தில் அவருடைய அவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது, அவரை குற்றவாளியினுடைய அந்த கூண்டில் நிறுத்தி நான் தான் உனக்கு தீர்ப்பு சொல்லுவேன்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, இது எப்போ வராமல் இருக்கும் என்று சொன்னால் எப்போ நாம் அவர்களுடைய காரணங்களை புரிகின்றோமோ. அதனால்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இமாம் மாலிக் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்கள் மிக ஒரு கண்ணியமான ஒரு மனிதர், மிக மிக இபாதத்தான மனிதர். அவர் என்ன பண்றாருன்னா, திடீர்னு பள்ளிக்கு கொஞ்ச நாள் வரல, பள்ளிவாசலுக்கு என்ன பண்ணலை, கொஞ்ச நாள் வரல.
அவர் அவர் பள்ளிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்கு கொஞ்ச நாள் வரலன்னொன்னு அவர்கிட்ட கேட்கப்படுகிறது, நீங்கள் ஏன் பள்ளிக்கு வரவில்லை என்று சொல்லுகின்ற நேரத்தில் அவர் சொன்னார், எல்லா மனிதர்களும் அவர்களுடைய காரணங்களை சொல்ல முடிந்தவர்கள் அல்ல என்று சொன்னார். என்ன சொன்னார்? எல்லாராலையும் காரணங்களை சொல்லிட முடியாது அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கிறது, அதை வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கான ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எல்லா மனிதர்களுக்கும் காரணங்களை கொடுக்க நாம் பழக வேண்டும். என்ன பழகணும்? காரணங்களை. ஒருத்தர் ஒரு என்ன என்ன ஒருத்தர் திட்டுறாரா, எதனால திட்டுறாரு, அவர் இப்படி புரிஞ்சு திட்டியிருக்கலாம். என்னை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசியிருக்காரா, அவர் என்னை பற்றி தப்பாக புரிஞ்சிருக்கலாம், அல்லது யாரோ சொல்லியிருக்கலாம். இப்படியாக பல காரணங்களை நாம் கொடுக்க பழகுகின்ற நேரத்தில் அந்த நேசம் என்பது நமக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் குரோதங்களும் குறையும் என்பதை பார்க்கின்றோம். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்களில் இஸ்லாத்தில் சொல்லித் தருவது என்னவென்று சொன்னால், மன்னியுங்கள், குற்றங்களை கவனிக்காதீர்கள், கண்டுகொள்ளாதீர்கள், அடுத்தவருடைய தவறுகளை மன்னியுங்கள் என்று இது போன்ற மன்னிப்பினுடைய பண்புகளை இஸ்லாம் அதிகமாக சொல்வதற்கான காரணம், நமக்குள் எப்போது நாம் ஒருவரை ஒருவரை புரிந்து கொள்கின்றோமோ அப்போதான் மன்னிப்போம். ஒரு மனுஷன் எப்போ இன்னொரு மனுஷனை மன்னிப்பான்? அவனுடைய நியாயங்களை இவன் புரிந்து கொள்ளுகின்ற நேரத்தில் தான் என்ன பண்ண முடியும், அவனால் அந்த மனிதர்களை மன்னிக்க முடியும் என்பதை பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதரை பற்றி நமக்கு தவறான எண்ணம் வருகிறதா, இவர் இப்படி செஞ்சிட்டாரு, அவர் அப்படி செஞ்சிட்டாரு, அவர் ஒரு தவறான விஷயத்தில் ஈடுபட்டு விட்டார், ஏதாவது ஒரு செய்தி வருகின்றதா, நம்மை அந்த இடத்துல வச்சு யோசிச்சு பார்க்கணும். எப்படி யோசிக்கணும்? நான் அந்த இடத்தில் இருந்தால் என்னுடைய சூழல் எப்படி இருந்திருக்கும், நான் என்ன காரணங்களை எல்லாம் சொல்லியிருப்பேன், நான் ஒழுங்காக இருந்திருப்பேனா? எனவே ஒவ்வொரு மனிதனுடைய சூழலில் நாம் இருந்து பார்க்கின்ற நேரத்தில் தான் அந்த வலிகளும் அந்த வேதனைகளும் நமக்கு புரிய வரும். ஒரு பிள்ளை யோசிப்பார், என்ன யோசிப்பார்? என்னுடைய தந்தை எப்போ பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்காரு, என்னை திட்டிக்கிட்டு இருக்காரு, எப்போ பார்த்தாலும் என்னை அடிச்சுக்கிட்டு இருக்காரு, எதை சொன்னாலும் என்கிட்ட கேட்க மாட்டுறாரு, ஏன் தான் அந்த தந்தைகளே இப்படி இருக்காங்களோ அப்படின்ற அந்த யோசிக்கக்கூடிய அதே மகன் ஒரு தந்தையினுடைய ஸ்தானத்தை அடைகின்ற நேரத்தில் அவன் யோசிப்பான், ஒரு தந்தையாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை, ஒரு தந்தையாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை, அவன் எவ்வளவு வேதனைகளை தாங்க வேண்டும் என்பதை, எவ்வளவு அவமானங்களை தாங்க வேண்டும் என்பதை, தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவன் எவ்வளவு கஷ்டங்களை படுகிறான் என்பதை ஒரு தந்தையாக இருக்கின்ற நேரத்தில் தான் அந்த மனிதன் யோசிப்பான். ஒரு ஒரு பிள்ளை தன்னுடைய தாயை பற்றி நினைக்கிறாரு. என்ன நினைக்கிறாரு? என்னுடைய தாய் என்கிட்ட சரியாக நடந்துக்கிறது இல்லை, என்கிட்ட ஒழுங்கான முறையில் நடந்துக்கிறது இல்லை, அடுத்த பிள்ளைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க என்றெல்லாம் நினைக்கக்கூடிய அந்த பிள்ளை என்றைக்கு ஒரு தாயினுடைய அந்தஸ்தை அடைகின்றாலோ, அந்த பெண் பிள்ளையாக இருந்தால் ஒரு தாயினுடைய அந்தஸ்தை அடைகின்ற நேரத்தில், அந்த கருவை சுமக்கின்ற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதை போன்று வஹ்னன் அலா வஹன், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டங்களாக படுகின்ற நேரத்தில் சுமந்து பெற்றெடுத்து பாலூட்டி ஒரு ஆளாக்குகின்ற நேரத்தில், அந்த நேரத்தில் அந்த அந்த அவளுக்கு பிறக்கக்கூடிய அந்த பிள்ளை தன்னுடைய பாயை தாயை பார்த்து திட்டுவா ஒரு வார்த்தை, எப்போ பார்த்தாலும் ஏன் என்னை என்னை இப்படி பேசிக்கிட்டே இருக்க போ என்று சொல்லக்கூடிய நேரத்தில், நான் சிறு வயதில் இருக்கும்போது என்னுடைய தாயை பார்த்து இதே வார்த்தையை யூஸ் பண்ணேன், ஆனால் அதனுடைய வேதனை எனக்கு புரியல.
இப்போ நான் அந்த இடத்தில் இருக்கின்றேன், ஒரு தாயாக இருக்கின்றேன். இந்த இடத்தில் என்னுடைய பிள்ளை என்னை திட்டுகின்ற நேரத்தில் அதனுடைய வேதனை எனக்கு புரிகின்றது என்று மனிதன் எப்பொழுதுமே அந்த இடத்தில் வருகின்ற நேரத்தில் தான் அந்த விஷயத்தினுடைய வீரியத்தை உணர்ந்து கொள்வான். எனவே அன்பிற்கினியவர்களே, சுருக்கமாக சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், நாம் ஒருவரை பற்றி தவறாக நினைக்கிறோம் என்று சொன்னால், அல்லது ஒரு மனிதரை பற்றியான ஒரு செய்தி நமக்கு வருகிறது என்று சொன்னால், அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு பல காரணங்கள் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு காரணங்களை கொடுக்க பழகிக் கொள்ள வேண்டும். அவர்கள் மீது கெட்ட எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். இப்படி நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்குள் சகோ சகோதரத்துவம் என்பது அதிகரிக்கும், சகிப்புத்தன்மை என்பது அதிக அதிகரிக்கும். நம்முடைய சமுதாயம் ஒரு வளமான ஒரு சமுதாயமாக மாறும். மாற்றமாக குரோதங்களையும் பகைமைகளையும் இது போன்ற விஷயங்களை நாம் வளர்த்து கொள்வோம் என்று சொன்னால் அது நம்மை இறைவனை விட்டு தூரமாக்கும், இஸ்லாத்தை விட்டு தூரமாக்கும், நமக்கு மத்தியில் பகைமைகளை ஏற்படுத்தும் என்பதை புரிய வைத்தவனாக, நானும் புரிந்து கொண்டவனாக எனது முதலாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு நபித்தோழர் தான் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செல்வந்தரான ஒரு மனிதர். அவர் பல குடும்பங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதராக இருந்தார். பல குடும்பங்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டு உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். இப்படி இவர் உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதர்களில் ஒருத்தர் தான் யாருன்னா மிஸ்தஹ் ரதியல்லாஹு அன்ஹு. மிஸ்தஹ் என்ற மனிதருக்கும் இவர் தான் பொருளாதாரத்தை கொடுத்து அவருடைய குடும்பத்தையும் இவர் கவனிக்கக்கூடியவராக இருந்தார். இந்த மிஸ்தஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவனுடைய மகளை பற்றி அவர் தவறான விஷயத்தை செய்துவிட்டார் என்று ஒரு மோசமான ஒரு வதந்தி பரவுகின்றது, அவதூறு பரவுகிறது. அந்த அவதூறை பரப்புவதில் இந்த மிஸ்தகம் ஈடுபட்டார். இந்த மிஸ்தஹ் என்ற நபித்தோழர் பின்னர் அதற்காக தௌபா தேடிவிட்டார். என்ன செய்கிறாரு? தனக்கு யார் செலவு செய்கிறாரோ அவருடைய மகளை பற்றியான தவறான கேவலமான ஒரு அவதூறை பரப்புவதில் இவர் ஈடுபடுகின்றார். இந்த செய்தி அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிய வருகிறது. அப்போ அவர் சொன்னார், அபூபக்கர் சொன்னார், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இனிமேல் மிஸ்தகுக்கு காசு கொடுக்க மாட்டேன், செலவழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஏன்னா தன்னுடைய மகளை பற்றியான ஒழுக்க ரீதியான ஒரு குற்றச்சாட்டை, அபாண்டத்தை, பழியை போடுகிறார். யாரு? மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு. அதன் காரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, நான் இனிமே வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவருக்கு செலவழிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்கின்றார். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே வசனத்தை இறக்கின்றான். வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸா ஐ யுஅ்து உலில் குர்பா வல் மசாக்கின வல் முஜாஹிதீன ஃபீ சபீலில்லாஹ். உங்களில் விசாலம் கொடுக்கப்பட்டவர்கள், பொருளாதாரம் கொடுக்கப்பட்டவர்கள் அடுத்தவருக்கு கொடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்யாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று சொல்லி காட்டுகின்றான். இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ தவறிழைத்தவனாக இருக்கின்றாய், உனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அதே போன்று அந்த மனிதன் தவறிழைத்திருக்கின்றான், அவனுக்கு நீ மன்னிப்பாளனாக இரு, இறைவன் உன்னை மன்னிப்பான். அவனுடைய இடத்தில் உன்னை வைத்தால் இறைவன் உன்னை சிறந்த ஒரு இடத்தில் வைப்பேன் என்று சொல்லி காட்டுகின்றான். எனவே இதுதான் நமக்கு புரிய வேண்டும். ஒரு மனிதனை புரிந்து கொண்டு அவருக்கு காரணங்களை சொல்லி அவருக்கு நாம் மன்னிக்க பழகுவோம் என்று சொன்னால் உண்மையிலேயே அவர் கெட்ட மனிதராகவே இருந்தாலும் நமக்கு எதுவும் நஷ்டம் கிடையாது. ஒரு மனிதனை நம்ம புரிஞ்சு அவருக்கு பல காரணங்களை சொல்லி நம்ம என்னெல்லாமோ செஞ்சு அவரை மன்னிக்கிறோம். உண்மையிலேயே அந்த மன்னிப்புக்கு அவர் தகுதி இல்லாதவராக இருந்தாலும் இறைவனுடைய மன்னிப்புக்கு நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. எனவே அந்த மன்னிப்பை அடைய வேண்டும் என்று சொன்னால் சகிப்புத்தன்மை, அடுத்தவர்களை புரிந்து கொண்டு காரணங்களை சொல்லி பழகி அவர்களுடைய இடத்தில் நம்மை வைத்தால் மட்டும்தான் அதன் அவர்களுடைய அந்த காரணங்கள் நமக்கு புலப்பட வரும். எனவே இப்படிப்பட்ட சிறந்த பண்புகளை கொண்ட நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.